ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. சுவாதி நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம். சிப்பிக்குள் முத்து. இந்த முத்து எங்க உற்பத்தி ஆகும்? சுவாதியில் தான் உருவாகும். அதாவது கர்மாவின் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லலாம். சூரியனும் சந்திரனும் இணைந்து ஒரு புதிய ஜீவன் உற்பத்தியாகும் இடம் இந்த சுவாதி நட்சத்திரம். அவ்வளோ வந்து ஒரு அருமையான நட்சத்திரம். அதாவது நம்ம இருக்கார் இல்லையா நரசிம்ம பெருமாள், அவர் அவதரித்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரத்துல. நம்ம ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய மூன்று நரசிம்மர், பரிக்கல், பூவரசங்குப்பம், சிங்ககிரி, அந்த மூன்று நரசிம்மர்களை வழிபடும் பொழுது இன்னும் அளப்பற்கரிய நன்மைகளை நம்ம பெறுறோம். நரசிம்ம காயத்ரி சொல்லலாம், பானக்கம் வைத்து அவர் வந்து வழிபடலாம். இது வந்து சனியின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். தொழிலுக்காக ரொம்ப போராடுவாங்க. ஒரு ஆண் பிள்ளையாக இருக்கிறாங்க அப்படின்னா அப்பா காலத்துக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்க்கையை ஷைனராங்க. பெண்கள் கூட பிறந்த இடத்துல அவ்வளோவா அவங்க சிறப்படையில, புகுந்த வீட்டுக்கு போகும்போது தான் அவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சுவாதி என்னன்னா ஸ்ப்ரெட். இதில் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது பல மடங்கு பெருகும். ராகு உடைய நட்சத்திரம் அல்லவா, இது வந்து பல மடங்கு பெருகும். ஒருத்தருக்கு வந்து இது வந்து ஏற்கனவே இது சனியின் தோஷம் பெற்ற நட்சத்திரம், அதை பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட். இது தொழிலுக்காக ரொம்ப கஷ்டப்படணும். தொழில் கிடைத்தாலும் அந்த தொழிலில் வந்து ஒரு நிறைவின்மை இருக்காது. இன்னும் வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைச்சிருக்கலாம், நம்ம அதில் போகலாம் செய்யலாம் அப்படின்ற எண்ணங்களை தூண்டும். அதே போல் தொழில் கிடைத்தாலும் நம்ம தக்க வைத்துக் கொள்ளணும். இதனால் வந்து இவங்க வந்து நிறைய வந்து தொழில் நல்லா சிறப்பாக அமைவதற்கு நிறைய இயலாதவருக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு, அதே போல் நம்ம வாழ்வின் எளிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யும்போது இவங்க நல்லா இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் என்றைக்குமே கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி உச்சமாக கூடிய இடம் இதுதான். அதனால் இவங்க உடல் உபாதையால் நிறைய கஷ்டப்படக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சையை வந்து கண்கூடாக கண்டு கொண்டே இருப்பார்கள். அதுக்கெல்லாம் வந்து வழிபாடுகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து வழிபடக்கூடிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா புலிப்பாணி சித்தர். அவரை வந்து வழிபடணும். இந்த அவருடைய ஜீவசமாதி வந்து பழனிக்கு அருகில் உள்ள வைக்காவூர் என்ற இடத்துல வந்து அமர்ந்திருக்கு. இவங்க வந்து பரணி, பூரம், பூராடம் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்ல இவங்க ஒரு காரியத்தை வந்து ஆரம்பிக்கும் பொழுது மிக சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு செயல் வந்து எங்களுக்கு அமையவே மாட்டுது, எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, நாங்கள் நிறைய ஒரு தொழிலுக்காக முயற்சி பண்ணிட்டோம், ஒரு பிள்ளைங்க படிப்புக்காக முயற்சி பண்ணிட்டோம், அதே போல் ஒரு நல்ல காரியத்துக்காக முயற்சி பண்ணிட்டோம், இதையெல்லாம் தாண்டி புத்திர பிறப்புக்காக நாங்கள் வந்து முயற்சி செய்கிறோம்மா, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல, உடல் அளவில் நாங்களுக்கு வந்து நல்லா இருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை, நான் 10 வருஷம் ஆச்சு, 11 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கு, இல்லை எல்லா வழிபாடுமே பண்ணிட்டோம் எங்களுக்கு திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, இல்லை எல்லாமே நான் வழிபாடு பண்ணிட்டேன் எனக்கு தொழில் சரியாக அமையல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, இந்த சுவாதி நட்சத்திரம் அன்று நீங்கள் தொடங்கக்கூடிய அனைத்து செயல்களும் அதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் அதுவும் ராகு காலமே வருது, அந்த டைமில் நீங்கள் இந்த கடைசி 24 நிமிஷத்தில் புத்திர பாக்கியத்திற்கான முயற்சிகளை இயற்கையாக மேற்கொண்டாலோ இல்லை அதற்கான ஒரு வைத்திய முறைகளை மேற்கொண்டாலோ உங்களுக்கு முழுமையான பலன்கள் கைமேல் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பின்பற்றுனீங்கன்னா ஒரு தொடர்ந்து இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, ஆனால் வந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல, ரொம்ப மன வருத்தமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு 3 மாதம் தொடர்ந்து இந்த ராகுடைய நட்சத்திரங்கள் வரும், திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த 3 நட்சத்திரத்திலே இந்த சுவாதி ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டேன். இதில் அதே போல் ராகு நேரத்தில் கடைசி 24 நிமிஷத்தில் அது நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கௌரி பஞ்சாங்கத்தில் விஷ நேரம்னு வரும், விஷக்காலம், அதுதான் வந்து இந்த ராகுடைய காலம். அதுலேயும் வந்து கடைசி 24 நிமிஷத்தில் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது, பிறப்பிற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயம் புத்திர பாக்கியம் உண்டு. அதற்கப்புறம் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் போய்க்கொள்ளலாம். முதல்ல வந்து உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், மனசை சந்தோஷமாக நல்லா நம்பிக்கையோட நம்ம அந்த ஸ்க்ரீன் பார்ப்பதெல்லாம் தவிர்த்து 9 மணிக்கு படுத்து விடியகால 5:30 மணிக்கெல்லாம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுப்பணும். நம்மளுடைய அந்த வாழ்வியல் ஸ்டைலெல்லாம் மாற்றணும், அந்த சாப்பாடு ஸ்டைலெல்லாம் அதெல்லாம் மாற்றிட்டோம்னா நம்ம நல்லா குழந்தை பிறப்பெல்லாம் ஈஸியாக பெற்றுடலாம். அந்த மாதிரி இப்போல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு புதிய டெக்னிக்காகவே வச்சுட்டாங்க. IVU அந்த மாதிரி குழந்தை செயற்கை கருத்தரிப்புலாம் இப்போ ஃபேஷனாக போயிடுச்சு. அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே இயற்கையாக என்றைக்குமே வந்து குறைன்றது ஆண்கள் கிட்ட தான் பெரும்பாலும். ஒருத்தர் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா ஆண்களை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் டோனர். டோனர் சரியா இருந்துட்டா பெண்கள் வந்து ரிசீவர் தான். அவங்க வந்து ப்ராப்பராக வந்து அங்கே பெரும்பாலும் பிரச்சனை இருக்கிறதுக்கு மிக குறைவே. ஏன்னா என்ன குழந்தை பாக்கியம் இல்லைன்னா உடனே பெண்களை தான் மலடின்னு சொல்லிடுவோம். ஏன்னா ஆண்களில் வந்து மலடின்னு சொல்றது கிடையாது. அதனால பெரும்பாலும் புத்திர பாக்கியம் இல்லைன்னா முதல்ல ஆணுக்கு தான் முதல்ல வந்து நம்ம சரி பார்க்கணும். அவங்களுக்கு கரெக்டாக இருக்குதா அதுக்கப்புறம் தான் நம்ம பெண் கிட்ட வரணும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரமுமே சொல்லிடும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இனி வரக்கூடிய பதிவுகளை நம்ம நல்லாவே பார்க்கலாம். நீங்கள் இப்போ புலிப்பாணி சித்தரை கையில் பிடிச்சிட்டிங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையில் அனைத்து கர்மாக்களும் நீங்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியங்களையும் நன்மைகளையும் பெற்றுடுவீங்க. 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுன்னா விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா, இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.